எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பங்குனி உத்திரம் கொண்டாடுவதற்குண்டான காரணம் என்ன, இந்த பங்குனி உத்திர திருநாளில் எந்த மாதிரியான சிறப்புகள் புராண காலங்களில் நடந்தது, இந்த குறிப்பிட்ட நன்னாளில் விரதமிருந்து வழிபாடு செய்வதால் கிடைக்க போகிற பலன்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவதாக வரக்கூடிய மாதம் எதுனா பங்குனி மாதம். அதே மாதிரி நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த இரண்டுமே சேரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம். எல்லா மாதங்கள்லையுமே உத்திர நட்சத்திரம் வந்தாலுமே இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமானது ரொம்பவுமே தனித்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நன்னால முருகப்பெருமானுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பூஜைகள் அனைத்து கோவில்கள்லையுமே நடைபெறும். அதுலேயும் குறிப்பாக அறுபடை வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவுமே சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். இப்படி முருகப்பெருமானுக்கு தேர் இழுக்கிறது, காவடி தூக்குறது, பாலபிஷேகம் செய்யறது, இந்த மாதிரியான நேர்த்தி கடன்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவதற்கு உகந்த நாளாக இந்த பங்குனி உத்திரமானது பார்க்கப்படுது. முதல்ல நம்ம இந்த பங்குனி உத்திரம் கொண்டாடுவதற்குண்டான காரணம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஏன் இந்த பங்குனி உத்திரம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னாலே அதிகப்படியான தெய்வ திருமணங்கள் நடந்தது எப்பன்னு பார்த்தா இந்த பங்குனி உத்திர திருநாள். அதே மாதிரி ஒரு சில தெய்வங்கள் அவதாரம் எடுத்த திருநாள் எதுன்னு பார்த்தாலும் இந்த பங்குனி உத்திர திருநாள். சிவ விஷ்ணுவினுடைய புதல்வரா தர்மசாஸ்தா அவதாரம் எடுத்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திர திருநாள். அதனாலேயே தென் மாவட்டங்களில் மக்கள் அதிகமாக குடும்பங்களோடு காடுகளில் இருக்கக்கூடிய சாஸ்தா கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இப்படி இந்த சாஸ்தா அவதாரம் எடுத்த திருநாளான பங்குனி உத்திரம் அன்னைக்கு சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலில் ரொம்பவுமே விசேஷமான பூஜைகள் நடைபெறும். அடுத்ததா இந்த குறிப்பிட்ட திருநாள் அன்னைக்கு தான் லக்ஷ்மி தேவி தாயார் பார்கவ மகரிஷியினுடைய மகளா பூமியில பார்கவி அப்படிங்கிற பெயரால அவதாரம் எடுத்தாங்க. அதே மாதிரி பஞ்ச பாண்டவர்களை அர்ஜுனன் அவதரித்த தினம் எதுன்னு சொல்லி பார்த்தா இந்த பங்குனி உத்திர திருநாள். இப்படி தெய்வங்களினுடைய அவதார திருநாளாவும் இந்த பங்குனி உத்திரமானது கொண்டாடப்படுது. நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அதிகப்படியான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ யாருக்கெல்லாம் திருமணம் நடைபெற்றது, புராணங்கள்ல எப்படி குறிப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சிவபெருமான் பார்வதி தேவி தாயாரினுடைய திருமணம் எப்படி நடைபெற்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுடைய மோன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதலா சிவபெருமான் பார்வதி தேவி தாயாரை இந்த குறிப்பிட்ட பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு மணந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி இந்த குறிப்பிட்ட தினத்துல சிவபெருமானுக்கும் பார்வதி தேவி தாயாருக்கும் ஆடை அணிகலன்கள் எல்லாத்தையுமே பூட்டி அழகு செய்து மணவரையில அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க, வேதங்கள் ஓத, ஹோமம் வளர்த்து, மந்திரங்கள் கூறி, தாலி கட்டி வாழ்த்துக்கள் கூறி அலங்கரித்து பல்லக்கில் இருவரையுமே ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைத்த நாள் எதுனா இந்த பங்குனி உத்திர திருநாள். அடுத்ததா பசுவாகிய ஆன்மா பதியான சிவபெருமானோடு இணைந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைந்த நாள் இதுன்னு பார்த்தா இந்த பங்குனி உத்திர திருநாள். இப்படி இந்த குறிப்பிட்ட தினத்துல சிவபெருமானையும் பார்வதி தேவி தாயாரையும் மனதார வேண்டி விரதம் இருந்து நிறைய பேர் வழிபடுவாங்க. அப்படி விரதம் இருக்கக்கூடியவர்கள் பகல் பொழுது முழுவதுமே உணவு எதுவுமே சாப்பிடாம இரவுல பால், பழம் மாதிரியான உணவுகள் மட்டுமே உட்கொண்டு விரதத்தை எடுப்பாங்க.
இப்படி இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய காரணத்தாலேயே இதற்கு கல்யாண சுந்தர விரதம் அப்படிங்கிற பெயராலையும் அழைப்பாங்க. இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா திருமண விரதம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த கல்யாண சுந்தர விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமண தடை இருக்கக்கூடியவர்கள். பெண் பார்ப்பாங்க, பார்க்கிற பெண் வந்து அமையிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அமையாது. இப்படி தடைப்பட்டு கொண்டு போகக்கூடிய திருமணங்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இரு பாலருமே இந்த குறிப்பிட்ட பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு சிவபெருமானையும் பார்வதி தேவி தாயாரையும் மனதார வேண்டி விரதமிருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாக்கா நல்ல வரன் அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி திருமண மாணவர்கள் கூட இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு முறையா விரதமிருந்து வழிபாடு செய்வதால மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படியே தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் நம்மளால முடியும் அப்படின்னா பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு இந்த கல்யாண சுந்தர விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு அடுத்த பிறவியில தெய்வ நிலையை அடைவதற்குண்டான பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி நாற்பத்தெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு இந்த கல்யாண விரதம் மேற்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஆனா முடியும் அப்படின்னு சொல்லி நினைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு எதுவுமே சாத்தியம். அடுத்ததா வேற எந்த தெய்வங்களுக்கு இந்த குறிப்பிட்ட பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் சீதை, பரதன் மாண்டவி, லக்ஷ்மணன் ஊர்மிளை, சத்ருகனன் ஸ்ருதகீர்த்தி, முருகப்பெருமான் தெய்வானை, ஆண்டாள் ரங்கமன்னார், அகத்தியர் லோபாமுத்ரை, ரதி மன்மதன், இந்திரன் இந்திராணி, நந்தி சுயசை, சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திர மங்கையர்களோடு இந்த மாதிரி அனைத்து திருமணங்களுமே நடந்தது என்னைக்குன்னு பார்த்தா இந்த பங்குனி உத்திர திருநாள். இப்படி அதிகப்படியான சுபகாரியங்கள் எல்லாமே நடந்தேறிய இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக எழுதக்கூடிய பத்திரிகையை இந்த நாளில் எழுதலாம். அதே மாதிரி வாங்கக்கூடிய தாலிக்கு உண்டான பொன் இந்த நாளில் வாங்கலாம். புதுசாக ஏதாவது பொருள் வாங்குறது, இல்லை புது வேலையில் சேர்றது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது, புது இடத்துக்கு வந்து நம்ம கடை இருக்கிற கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னா கூட இந்த குறிப்பிட்ட தினத்தில் மாற்றலாம். இப்படி அதிகப்படியான சுபகாரியங்கள் செய்வதற்கு இந்த பங்குனி உத்திர திருநாளானது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அடுத்ததாக கோவில்களில் திருக்கல்யாணங்களானது ரொம்பவுமே அதிகமாக நடைபெறும். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட தினத்தன்னைக்கு தான் அதிகப்படியான தெய்வ திருமணங்கள் நடந்தேறியதால நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாண வைபவம் ரொம்பவுமே சிறப்பாக நடக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண்டாளினுடைய திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மீனாட்சி தாயாரினுடைய திருக்கல்யாணம், திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம், இப்படி நிறைய கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த குறிப்பிட்ட பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு திருக்கல்யாண வைபவம் ரொம்பவுமே சிறப்பாக நடக்கும். எல்லா கோவில்கள்லையுமே ரொம்பவுமே சிறப்பான முறையில் அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாமே நடந்தாலுமே பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்குரிய ஸ்தலங்களான அறுபடை வீடுகளில் ரொம்பவுமே சிறப்பான முறைகளில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். அதுலேயும் குறிப்பாக பழனியில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்பவுமே கோலாகலமான கொண்டாட்டங்கள் எல்லாமே சிறப்பாக நடைபெறும். திண்டுக்கலை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே புனித நீர் எடுத்துகிட்டு வந்து இந்த பழனியில் வீற்றிருக்கக்கூடிய போகரால் உருவாக்கப்பட்ட நவபாஷான சிலையான முருகப்பெருமானுக்கு இந்த புனித நீரால் அபிஷேகங்கள் எல்லாமே செய்து இந்த பங்குனியினுடைய வெயில் வெப்பத்தால் இந்த சிலைக்கு எதுவுமே சேதம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய மூலிகைகள் எல்லாத்தையுமே கலந்து இந்த நீரால் குளிர்விப்பாங்க. அதே மாதிரி பக்தர்கள் அவர்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவதற்கு இந்த பங்குனி உத்திர திருநாளானது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேர் இழுக்கிறது, காவடி தூக்குறது, பால் அபிஷேகம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு செய்வாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகாலை வேளையில் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வீட்டோட பூஜை அறை முழுவதையுமே சுத்தப்படுத்திடுங்க. வீட்டையும் சுத்தப்படுத்திடுங்க. சுத்தப்படுத்தி முடிச்சதுக்கப்புறமா பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படமோ இல்லை சிவபெருமான் பார்வதி தேவி தாயார் குடும்பமாக இருக்கக்கூடிய படமோ எந்த படம் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த படத்தை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு நல்ல வாசனை நிறைந்த மலர்கள் எல்லாத்தையுமே சூடிடுங்க. அதே மாதிரி பூக்கள் எல்லாத்தையுமே வீட்டோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து படங்களுக்குமே சூடி பூஜை அறையை நல்லா மங்களகரமாக தயார்படுத்திக்கோங்க. முடியும் அப்படின்னாக்கா வீட்டோட வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி நீங்கள் வழிபாடுகள் எல்லாமே செய்யலாம். இப்படி நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டா அதிகாலை நேரத்துலேருந்தே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நடுவில் நீங்கள் தண்ணீர், பால், பழச்சாறு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். நான் எல்லா பதிவுகளையும் சொல்கிற ஒரே விஷயந்தான், ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க, வேளா வேலைக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டாம். நீங்கள் முறையாக வழிபாடுகள் செய்தாலே போதும், உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது அந்த நாள் முழுவதுமே உங்கள் சிந்தனை எல்லாத்தையுமே இறை வழிபாட்டில் செலுத்தி கடவுளுக்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வரலாம். முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா நீங்கள் கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், கந்த புராணம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நீங்கள் படிச்சுட்டு வரலாம். சிவபெருமான் யாரை நீங்கள் மனதார வேண்டி வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு உரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் எல்லாத்தையுமே நாள் முழுவதுமே மனதார சொல்லிக்கிட்டே வாங்க. இப்படி நீங்கள் நாள் முழுவதுமே இந்த மாதிரி விஷயங்கள் செய்துட்டு வந்ததுக்கு அப்புறமா சாயந்தர நேரத்தில் வீட்டோட பூஜை அறையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சுவாமிக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல், பால் பாயாசம் எது உங்களால் செய்ய முடியுமோ இனிப்பு சார்ந்த உணவு வகைகளை செய்து வைத்து நீங்கள் வழிபாட்டை முடிக்கலாம். இப்படி நீங்கள் தீபதூப ஆராதனை எல்லாமே காமிச்சு முடிச்சு நீங்கள் வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் விரதத்தையும் முடிச்சுக்கலாம். இப்படி இந்த விரதத்தை திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் கை கூடுவதற்கு மட்டும்தான் கடைபிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. திருமணம் ஆனவர்கள் ஆகாதவர்கள் யாராக இருந்தாலுமே எந்த ஒரு செயல் நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி வழிபாடு செய்கிறோமோ கண்டிப்பாக அந்த செயலை கடவுள்கள் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளாக தான் இந்த பங்குனி உத்திர திருநாளானது பார்க்கப்படுது. பொதுவாக திருமணங்கள் நடக்கக்கூடிய தினத்தில் மணமகன் மணமகள் இப்படி சுற்றமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவுமே மனசில் சந்தோஷத்தோடு இருப்பாங்க. இதே மாதிரி தான் தெய்வங்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது தெய்வங்களுடைய மனமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவுமே நிறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த தினத்தில் நம்ம முறையாக விரதமிருந்து வழிபாடு செய்து நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே முன்வைத்தோம் அப்படின்னா கட்டாயமாக அந்த கோரிக்கைகள் எல்லாத்தையுமே தெய்வங்கள் நிறைவேற்றி கொடுப்பாங்க.
இப்படி இத்தனை சிறப்புகளோடு வரக்கூடிய பங்குனி உத்திர திருநாள் நமக்கு இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நாளன்னைக்கு வருது. உத்திர நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலையில் எட்டு நாற்பத்தி ஏழுக்கு தொடங்குது. அதே மாதிரி பௌர்ணமி திதி தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா காலையில் பதினொன்று பதினேழுக்கு தொடங்குது. அதனால சூரிய உதய சமயத்தின் பொழுதுதான் பங்குனி உத்திர திருநாளானது கொண்டாடப்படணும் அப்படிங்கிறதால மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நாளானது கொண்டாடப்படுது.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு முறையாக விரதமிருந்து வழிபாடு செய்து அனைத்து விதமான பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.